ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே சத்தான ராகி புட்டு பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 2 கப் அளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை வந்து நல்லா விரவி எடுத்துருங்க. மாவு வந்து சப்பாத்தி பதத்துக்கு விரவ வேண்டாம், உதிரி உதிரியாக நல்லா விரவி விட்டுக்கோங்க. மாவு வந்து பூ போல் இருந்துச்சுன்னா தான் நம்ம வேக வைக்கும்போது சாஃப்டாக கிடைக்கும். இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் இந்த மாவை சேர்த்து ஒரு 20 மினிட்ஸ் மிதமான சூட்டில் வந்து வேக விட்டு எடுத்துருங்க. மாவு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி விட்டுருங்க. இதில் வந்து ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு துருவின தேங்காயும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான சத்தான ராகி புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.